ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு rava kesari recipe தான் பார்க்க போகிறோம். சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்ப நல்லா இருக்கும். ஆறுனா கூட நமக்கு கெட்டி ஆகாமல் இருக்கும். அல்வா பதத்தில் இந்த சூப்பரான rava kesari செய்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இதில் நான் ஃப்ளேவருக்காக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். கடலை மாவு ஒரு 2 டீஸ்பூன் போல் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் கேசரிக்கு. இந்த நெய்லேயே நல்லா வாசனை வர வரைக்கும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். கடலை மாவு ரொம்ப சேர்த்துடக்கூடாது, 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ கடலை மாவு நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிடணும். இப்போ கடலை மாவு நல்லா வாசனை வந்ததும் இதில் அரை கப் ரவை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். ரவை வந்து நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். ஆனாலுமே நம்ம நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணிடணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நெய்யில் ஒரு 3 நிமிஷமாவது நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இப்போ கடலை மாவும் ரவையும் நல்லா வாசனை வந்ததும் இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்கணும். அரை கப் ரவைக்கு 1.5 கப் தண்ணி எடுத்தால் சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு கட்டிகள் விழுந்துடாமல் நல்லா அதை கலந்து விடணும். நான் ஃப்ளேவருக்காகவும் கலருக்காகவும் நான் பாதாம் மில்க் மிக்ஸு தான் நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இது ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்தா போதும். ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும், கலரும் கிடைக்கும். இது உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஒரு பிஞ்சு போல் எல்லோ ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கோங்க. கேசரி பவுடர் ஒரு பிஞ்சு போல் சேர்த்தாலும் போதும். இது சேர்த்தோம்னா நம்ம ஏலக்காய் பொடி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இதில் வந்து ரவையெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அரை கப் சர்க்கரை சேர்க்கணும். அரை கப் ரவைக்கு அரை கப் சர்க்கரை எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா அந்த மாதிரி கலந்துடணும். இப்போ சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி வரும்போது கடைசியாக இதில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு சர்க்கரையோட லெவலை வந்து தூக்கி கொடுக்கும். ஒரு பிஞ்சு போல் உப்பு வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் பேனில் ஒட்டாமல் வர தொடங்கும். இப்போ கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்துடணும். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நம்ம அரை கப் ரவைக்கு சேர்த்தா போதும், கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சமாக நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு கடைசியாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தாலே போதும், நமக்கு அல்வா பதத்தில் நல்லா திரண்டு வந்துடும். இந்த மாதிரி நெய் எல்லாமே தனியாக பிரிஞ்சு வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடணும். இது 6 நாளுமே ரொம்ப நேரம் ஆனாலுமே நமக்கு கெட்டி ஆகாமல் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதில் கடலை மாவும் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும்.
அல்வா பதத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான இந்த கேசரியை கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த சாஃப்டான ஒரு kesari recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நல்ல சாஃப்டாக சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு இதில் பாதாம் ஃப்ளேவரோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நல்ல சாஃப்டாக வாயில் வச்சதுமே கரைஞ்சி போயிடும்.